தனுசு ராசிக்கார நண்பர்களே கொடுத்த வாக்க காப்பாற்றணும் மற்றவங்களுக்கு எந்த ஒரு நாளும் கெடுதல் செய்யக்கூடாது மத்தவங்களை என்னைக்குமே நம்ம காயப்படுத்தக்கூடாது கஷ்டப்படுத்தக்கூடாது நம்மளோட முடிஞ்ச உதவிகளை மத்தவங்களுக்கு செய்யணும் ஆனா நம்ம என்னைக்குமே மத்தவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு எப்போதுமே யோசிக்கக்கூடிய ஒரு நண்பர் அப்படின்னா அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தாங்க தனுசு ராசிக்காரர்கள் இன்னைக்கும் சரிங்க எப்பவும் சரிங்க மற்றவர்களுக்கு உதவி செய்வதோடு சேர்த்து அவர்களுடைய கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய அன்பு வேணும் வேணும்னு எல்லோருமே இயங்கக்கூடிய நபராக இருப்பாங்க ஏன்னா அந்த அளவுக்கு இவர்கள் மற்றவர்கள் மேல வைக்கக்கூடிய அன்புங்கிறது ரொம்ப அதிகமா இருக்குங்க அதாவது சில நபர்கள் இருப்பாங்க தேவைக்காக பழகற மாதிரி வந்து பழகுவாங்க உண்மையில அன்பு காமிக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க ஆனா சில நாட்கள் கழிச்சுதான் தெரியும் இவங்க தேவைக்காக பழகிருக்காங்கப்பா பொய்யான அன்பு வச்சிருக்காங்கப்பா அப்படின்றதெல்லாம் ஆனா எவ்வளவுதான் அந்த நாட்கள் கிடந்தாலும் அந்த பொய்யான அன்புன்றது இவர்களுக்கு புரிஞ்ச பாடா இருக்காது அதை நினைச்சு நினைச்சு மனசுக்குள்ள நிறைய வேதனைப்படுவாங்க இப்படிப்பட்ட இடங்கள்ல சிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களும் தனுசு ராசிக்காரர்கள் தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவாக ஒரு விஷயங்க அதாவது இவர்களுடைய வாழ்க்கையில யார் முக்கியமோ இல்லையவங்க இவருடைய அப்பா அம்மா கூட பிறந்தவர்கள் ரொம்ப முக்கியமா பார்ப்பாங்க முக்கியமா தன்னுடைய குடும்பத்துக்கு தன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சணும் அப்படின்னு நினைப்பாங்க தன்னுடைய வாழ்க்கைய தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல தன்னுடைய குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்களும் இந்த தனுசு தான் கருத்துராசிக்காரருடைய வாழ்க்கையில சின்ன வயசுலேருந்தே அவர்கள் கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வளர்ந்துவாங்க எப்படி சொல்றேன்னா ஒருத்தங்களுக்கு எப்போதும் சந்தோஷம் கிடைச்சி அப்படின்ற போது அவர்களுக்கு அதற்கு மேல பெருசாக எந்த ஒரு விஷயமும் தெரியாது ஏன்னா எப்போவுமே சந்தோஷமா தானே இருக்காங்க அப்படின்ற போது நமக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்ற மாதிரி இருந்துருவாங்க ஆனா சின்ன வயசுலேருந்தே கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வளர்ந்தவங்க எனக்காவது ஒரு நாளாவது சந்தோஷமா இருக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தாங்க வாழ்க்கையில வாழ ஆரம்பிப்பாங்க தரசன் ஆனா இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் அப்படி இருக்காதுங்க இவர்கள் எந்த ஒரு விஷயத்த ஆசைப்பட்டாலும் சரி இவர்களுக்கு கிடைக்காது குடும்பத்தாலும் கஷ்டம் இருக்கும் குடும்ப கஷ்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நம்மளால கேட்கவும் முடியாதுன்ற ஒரு மரணம் தினமுமே இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் நடக்க போனாலும் சரி நடந்தாலும் சரி அதை சகிச்சுட்டு போகக்கூடிய தான் இவர்கள் தள்ளப்படுவாங்க தவிர அந்த ஒரு ஆசை இவர்களுக்கு நிறைவேற மாதிரியோ இல்ல நிறைவேற்றப்படுற மாதிரியோ இருக்குதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது நித்தம் இவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும் தீர்வு இல்லாத ஒரு முடிவில்லாத ஒரு கஷ்டத்துல வாழ்க்கையில சுக்கிக்கிட்டா எப்படி தவிப்பாங்களோ அது மாதிரி தாங்க இவர்களுடைய வாழ்க்கைன்றது இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தனுசுராசனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது அமைய போகுது முன்னாடி இவர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டாங்களோ எந்த ஒரு விஷயம் வேணும்னு நினைச்சாங்களோ அது அனைத்திற்குமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் கிடைக்கக்கூடிய விதமாக இருக்கும் முன்னாடி இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பயந்தாங்களோ அது எல்லாமே இனி எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க போகுது சரி இந்த தனுசுதாசனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் என்பதைப் என்பதை பற்றி நம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் சரி பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதெல்லாம் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து சரிங்களா சரி தனுசு ராசிக்கார அன்பர்களே தனுசு ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் என்ன தெரியுமாங்க இவர்கள் அன்புக்காக பல நாட்கள் இயங்கியிருக்காங்க இவங்களுடைய குடும்பத்தார்கள் மற்ற நபர்கள் இவங்க அன்பு கிடைக்குமான்ற இயக்கம் இருந்துச்சு அதுவும் முக்கியமா பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பத்துல பல நாட்கள் கஷ்டங்கள் தாங்க தினமும் சின்ன வயசுல இருக்கும் போதாவது வீட்டுல வந்து இவங்களை அடிக்கிறது ரொம்ப அதிகமா நடந்திருக்கும் இவர்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியாமதான் கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்களையும் தீர்வுகளையும் சந்திக்க முடியும் அதாவது முக்கியமா சொல்ல இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அன்பே கிடைக்காம இயங்கின இவர்களுக்கு அன்புன்றது கிடைக்க ஆரம்பிக்கும் முக்கியமா தனிமைப்படுத்தப்பட்ட இவருடைய வாழ்க்கையில தனிமையில இருந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக வாழ்க்கையை மாற ஆரம்பிப்பார்கள் அது இல்லைங்க முன்னேறுவதற்கு வழி இல்லாம எவ்வளவோ நாட்களாக கஷ்டப்பட்டிருக்காங்க தொழில் மற்ற விஷயங்கள்ல கூட இவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் என்பது பெருசா இல்லைங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல என்னைக்காவது உதவிகள் கிடைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து தீர்வுகள் கிடைக்கும் இவர்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்விகளை மட்டுமே தாங்க சந்திச்சிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைச்சு தொழில் சார்ந்த விஷயங்களையும் முன்னேற்றத்தை பார்க்க முடியும் இனி நீங்க எந்த ஒரு நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் என்பது இருக்க போகுது நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில நல்லதும் நடக்க போகுது தனுசுதாசனுடைய வாழ்க்கையில இன்னொரு பிரச்சனையும் இருக்குதுங்க இவர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே இந்த நிமிஷம் சொல்றவங்க இவர்களுடைய சொந்தமா ஒரு வீடு கட்டி தன்னுடைய குடும்பத்தை அங்க வச்சு சந்தோஷமா பாக்கணும்னு ஆசைப்படுவாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்ய போய் தோத்திருக்காங்களே தவிர இனிக்கு வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயம்ன்றது நிறைவேறாமலே போச்சுங்க அதாவது ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க கஷ்டப்பட்டு அதனால பலனடைமுறை நினைக்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம் ஆனா இவங்க கஷ்டப்பட்டும் இவர்களுடைய வாழ்க்கையில பலன் கிடைக்காம கஷ்டப்படுறாங்கன்றதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம் தாங்க சொல்லணும் இன்னைக்கு வரைக்குமே இவர்களால என்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றேன் அந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தும் பிரச்சனைகள் இருந்தும் வெளிவர முடியாம தினமும் துன்பப்பட்டுக்கிட்டே இருக்காங்க இனி இப்படிப்பட்ட துன்பங்கள் நீங்கி சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமைய போகுது முன்னாடி இணைச்ச வீடு வாழ்க்கையை விட இனி வரக்கூடிய காலங்கள் நடந்து நடக்கப் போகுது உங்களுடைய வாழ்க்கையில அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசாங்க உத்தியோகத்திற்காக இவர்கள் பல நாட்கள் கஷ்டப்பட்டாலும் இதுவாள் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த அரசாங்க உத்தியோகம்ன்றது கிடைக்காம பல வருஷங்களாக காத்துக்கிட்டு இருக்காங்க கஷ்டமும் பட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனா தீர்வுகள் கிடைக்காம ரொம்ப வாழ்க்கையில தவிச்சு போயிட்டாங்கன்னு சொல்றான் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில இவர்களுடைய வாழ்க்கையில நினைச்சது போல் அரசாங்க உத்தியோகம் கிடைச்சு அரசாங்க உத்தியோகத்தின் வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மன்றது தனசுராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகங்க அதாவது ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு பார்த்துட்டு விட்டுட்டு மாட்டாங்க தன்னால முடிஞ்ச உதவிகளை செய்வாங்க ஆனா இவர்கள் செய்ய செய்ய வாழ்க்கையில பல நபர்களால ஏமாற்றப்படுவதும் பல நபர்களால வாழ்க்கையில கஷ்டப்படுறதும் கஷ்டப்படுத்தப்படுறதும் தான் இவர்களுடைய வாழ்க்கையாகவே இருக்குதுங்க இன்னைக்கு வரைக்கும் சின்ன சின்ன நபர்கள் கூட கிட்ட வந்து அன்பு காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு கடைசியில் முழுவதுமான ஏமாற்றத்தின காமிக்கிறாங்க நம்பிக்கை துரோகங்கள் பல நடந்திருக்கும் ஆனால் என்னைக்காவது ஒரு நாளாவது சந்தோஷம் கிடைக்கின்ற எண்ணம் இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் தனுஷதாசனுடைய வாழ்க்கையில அந்த ஒரு சந்தோஷம் அந்த ஒரு நம்பிக்கைன்றது கிடைக்காம பல வருஷங்கள் பல மாதங்களாக காயப்படுறாங்க ஆனா இதுக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதம் தான் நீ வரக்கூடிய காலங்களில் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் சரியான படிப்பு சரியான வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வேலை முக்கியமாக உங்களுக்கான உரிமைகள் எல்லாமே தவிர்க்கப்பட்டிருக்கும் தனுசராஜனுடைய வாழ்க்கையில் ஆனால் தனுசுராஜனுடைய வாழ்க்கையில் இனி குறுகிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்தையும் உங்களுக்கான வேலைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய காலங்களாக இருக்கும் நிறைவேற்றிக்கொண்டு எல்லாருடைய முன்பும் எல்லாருடைய வாழ்க்கையின் முன்பும் நீங்கள் ஒரு சிறந்த நபராகவும் இருக்க ஆரம்பிப்பீங்க அன்பு கிடைக்காத உங்களுக்கு அன்பு பயங்கரமா கிடைக்க ஆரம்பிக்கும் அனதியாக விட்டுட்டாங்களே அப்படின்னு நினச்சிருக்கக்கூடிய விஷயங்கள மாற்றத்தை பார்க்க முடியும் காதல் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தோல்வியில கண்டிருந்தாலும் இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த காதல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் காதல் சார்ந்த விஷயங்களில் நீங்க இதற்கு முன்பு என்னதான் ஏமாற்றப்பட்டிருந்தாலும் நீங்க தினமும் இந்த காதல்னால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இப்படிப்பட்ட இந்த காதல் பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைச்சு முன்னேறுவதற்கான வழிகளை நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும் காதல் சார்ந்த விஷயங்கள்ல தினமும் நீங்க கஷ்டப்பட்டிருக்கலாம் ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் தீர்ந்து வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் முன்னேறுவதற்கான வழிகள் என்பது உங்களுக்கு திறக்கும் அன்புக்காக எங்க உங்களுடைய வாழ்க்கையில அன்பு அப்படின்றது பயங்கரமா கிடைக்கும் தீர்வுன்ற இருக்கக்கூடிய விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க பாக்குங்க தொழில் எதற்கு முன்பு உங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம் ஆனால் இனி வரக்கூடிய இந்த குறுகிய காலங்களில் தொழில் சார்ந்த பிரச்சனைகளும் தொழிற்சார் ஏற்பட்டிருக்கக்கூடிய நஷ்டங்களையும் நீங்கள் தீர்த்து வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்கக்கூடியதாக அமையும் முன்னேறுவதற்கான வழிகளை நீங்கள் பார்க்கவும் சரி இந்த தனுசுதாசனுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்கும் இல்லாத ஒரு வாழ்க்கையதான் நீங்க வர போறீங்க உங்களுடைய பிள்ளைகள் இது நாள் வரைக்குமே கஷ்டப்பட்டிருக்காங்க நிறைய விஷயங்கள்ல அப்படிப்பட்ட உங்களுடைய பிள்ளைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டப்பட போறதும் கிடையாது கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்க சந்தோஷப்படக்கூடியதாகவும் அமையும் இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில தொல்லைகளாக இருந்த விஷயங்கள் எல்லாமே நீ தொல்லைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக மாறி சந்தோஷங்கள் என்பது ஏற்படுத்தக்கூடிய விதமாக இருக்க ஆரம்பிக்கும் எல்லாத்தையுமே மறந்துட்டு இனி சந்தோஷமா இருங்க அதுவே